கண்ணீரின் தீயை நெஞ்சில் அணைத்து, காவல் கனவை நிஜமாய் உழைத்து, நீதிக்கு நாங்கள் காவலராக நின்றோம் இங்கு, காக்கியின் காதலனாக.
அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். காக்கியின் காதலன் காவலர் பயிற்சி மையம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வரவிருக்கக்கூடிய இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மாணவர்களுக்காக நடப்பு நிகழ்வுகள் தேர்வுகள் நம்ம பார்த்துட்ருக்குறோம். இன்றைக்கி நீங்கள் டெஸ்ட் நம்பர் சிக்ஸ் வந்து எழுதியிருப்பீங்க, சரிங்களா? கரண்ட் அஃபேர்ஸ் டெஸ்ட்டு ஆறாவது டெஸ்ட்டை எழுதியிருப்பீங்க. இதற்கான தலைப்பு மிக முக்கிய தலைவர்கள், முக்கிய விளையாட்டு வீரர்கள், கலைஞர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அவர்களின் புத்தகங்கள். இந்த தலைப்பை தான் நம்ம பார்த்துருப்போம். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடந்த மிக முக்கியமான நிகழ்வுகளை எல்லாத்தையும் தொகுத்து உங்களுக்கு தொகுப்புகளாக கொடுத்துருக்குறோம். அதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்விகளை தான் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம எடுத்துருக்குறோம். ஒரு ஐம்பது கேள்விகளை இந்த தேர்வில் நீங்கள் எழுதியிருப்பீங்க. இந்த ஐம்பது கொஸ்டினுக்கு நீங்கள் எத்தனை கொஸ்டின் சரியாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்கன்றதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான ஆன்சரை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம், சரிங்களா? ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். சுனிதா வில்லியம்ஸ் என்பவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப ரொம்ப முக்கியம். சுனிதா வில்லியம்ஸ் இவங்க வந்து விண்வெளியில் நீண்ட தூரம் பயணித்தவங்க, நீண்ட தூரம் நடந்தவங்க யார் அப்படின்னா அந்த சுனிதா வில்லியம்ஸை நம்ம சொல்லலாம். இவங்க வந்து நம்ம இந்திய வம்சாவழியை சார்ந்தவங்கன்றது குறிப்பிடத்தக்கது. இவங்க மூன்றாவது முறையாக விண்வெளி பயணத்திற்கு சென்று திரும்ப வர்றதுல நிறைய சிக்கல்கள் ஏற்பட்டுருது. சரி, டிராகன் விண்கலம் அப்படின்ற விண்கலத்தில் வெற்றிகரமாக வந்தும் சேர்ந்துட்டாங்க. இவங்க வந்து இறந்துருவாங்க, இவங்க வந்து வந்துட மாட்டாங்க, அந்த மிஷின் ஃபெயிலியர் ஆகும் அப்படின்லாம் சொல்லி நிறைய கான்ட்ரவர்சி போயிட்டு இருந்துச்சு. நியூஸ்லாம் நிறைய இவங்களை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக போலீஸ் எக்ஸாமில் இவங்களை பற்றி ஒரு கொஷின் வந்து இருக்க போகுது, சரிங்களா? அப்போ இவங்க வந்து யார் அப்படின்னா விண்வெளி வீராங்கனை, சரிங்களா? சுனிதா வில்லியம்ஸ் அப்படின்றவங்க விண்வெளி வீராங்கனை. நம்ம போலீஸ் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் இந்தந்த கொஷினை தான் கேட்பாங்கன்னு நம்ம வந்து ப்ரிடிக்ஷன் பண்ண முடியும். அதில் ஒரு கொஷின் தான் இது, நல்லா பார்த்துக்குங்க. அடுத்த கொஷின் பாருங்கள். கூற்றுகளை ஆராய்கன்னு சொல்லியிருக்காங்க. முதல் கூற்று, இரும்பின் தொன்மை என்ற நூலினை முதல்வர் மு க ஸ்டாலின், கொஷின் வந்து ஃபில்ஃபில் ஆகாமல் இருக்குது இல்லையா? முதல்வர் மு க ஸ்டாலின் வந்து வெளியிட்டார் அப்படின்றது தான் இங்கே வந்திருக்கணும். முதல்வர் மு க ஸ்டாலின் வந்து இரும்பின் தொன்மை அப்படின்ற நூலை வந்து வெளியிட்டார். இந்த நூலை தொல்லியல் துறை சார்பில் தயாரிக்கப்பட்டது. அப்போ இந்த இரண்டு கூற்றுமே சரிதான். அப்போ இரண்டும் சரின்றது தான் சரியான ஆன்சர், சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். தன்வியின் பிறந்த நாள் என்ற சிறார் சிறுகதையுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க, சரிங்களா? அப்போ பாருங்கள், யுமா வாசுகி அப்படின்றவங்க தான் அந்த தன்வியின் பிறந்த நாள் அப்படின்ற சிறார் சிறுகதையுடைய ஆசிரியர். சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த நூலுக்கு பால புரஸ்கர் விருது அப்படின்றது கிடைச்சிது. குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா நம்ம பார்க்குறோம். அடுத்த கொஸ்டின், போட்டித் தேர்வு பதினைந்தும் புதிது என்ற புத்தகத்தை எழுதியவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரா திருநாவுக்கரசு அப்படின்றவர் தான் அந்த புத்தகத்தை எழுதியிருப்பார். ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகமாக நம்ம இதை பார்க்குறோம். அடுத்த கொஸ்டின், சிவகாமியின் சபதம் என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்கி. சரிங்களா? அமரர் கல்கி எழுதின புத்தகம் தான் சிவகாமியின் சபதம், பொன்னியின் செல்வன், இந்த மாதிரி நூல்லாம். சரிங்களா? பொன்னியின் செல்வன் அப்படின்ற நூல்லாம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், குயில் என்ற இதழை நடத்தியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ பாரதிதாசன் தான் குயில் அப்படின்ற இதழை வந்து நடத்தியிருப்பார். அடுத்த கொஸ்டின், இந்திய பிரிவினை என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா ராஜேந்திர பிரசாத் அவர்கள். அடுத்த கொஸ்டின், திருநெல்வேலி எழுச்சியும் வ உ சியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு என்ற ஆய்வு நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது யாருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னா ஆ ரா வெங்கடாஜலபதிக்கு வழங்கப்பட்டது. இந்த கொஸ்டின் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். இந்த புத்தகத்துடைய ஆசிரியர் யாருன்னு கேட்பாங்க. அப்படின்னா சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. திருநெல்வேலி எழுச்சியும் வ உ சியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு அப்படின்ற ஒரு ஆய்வு நூல். சரிங்களா? ரொம்ப நல்ல ஒரு புத்தகம் இது. இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்குறோம். எக்ஸாமில் இந்த கொஸ்டின் நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின், நிகர் சாஜி என்பவர் எதனுடன் தொடர்புடையவர் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. அப்போ அந்த நிகர் சாஜி அப்படின்றவங்க ஒரு அறிவியல் அறிஞர். சரி, நம்ம இஸ்ரோவில் வந்து பணியாற்றக்கூடியவங்க இந்த நிகர் சாஜி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. ஆதித்யா எல் ஒன் அப்படின்ற திட்ட இயக்குனர் வந்து இவங்க தான். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பாம்பே ஜெயஸ்ரீ என்பவர் எந்த துறையுடன் தொடர்புடையவர் அப்படின்னா இவங்க வந்து ஒரு பாடகர். சரிங்களா? இவங்க வந்து ஒரு பாடகர். அடுத்த கொஸ்டின், இரும்பின் தொன்மை என்ற நூலினை இயற்றியது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தொல்லியல் துறை. தொல்லியல் துறை தான் அந்த புத்தகத்தை இயற்றியிருக்கும். அந்த நூலை வெளியிட்டவர் தான் நம்ம மு க ஸ்டாலின் அவர்கள். அடுத்த கொஸ்டின், வினேஷ் போகத் என்பவர் எதனுடன் தொடர்புடையவர் அப்படின்னா விளையாட்டு. சரிங்களா? மல்யுத்தத்து கூட தொடர்புடையவர் தான் அந்த வினேஷ் போகத். அப்போ பார்த்தீங்கன்னா பாரிஸில் நடந்த ஒலிம்பிக் போட்டியில் இவங்க வந்து உலகில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வீராங்கனையை வந்து தோற்கடிச்சிட்டாங்க. ரெண்டாவது இடத்துக்கு முன்னேறிட்டாங்க. ஃபைனல் போகிற ஸ்டேஜில் இவங்களை வந்து தகுதி நீக்கம் பண்ணிடுறாங்க. சரிங்களா? ரொம்ப பெரிய ஒரு சோகமான ஒரு விஷயம். அதனால் இவங்களை பற்றி உங்களுக்கு கண்டிப்பாக கேட்கலாம். அடுத்த கொஸ்டின், நோவக் ஜோவிக் என்பவர் எந்தனுடன் தொடர்புடையவர் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அப்போ டென்னிஸ் டென்னிஸ் விளையாட்டு கூட தொடர்புடைய தான் அந்த நோவக் ஜோவிக் அப்படின்றவங்க. அடுத்த கொஸ்டின், இந்திய கால்பந்து வரலாறுல அதிக கோல் அடித்தவர் மற்றும் நீண்ட காலம் கேப்டனாக இருந்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சுனில் சேத்ரி. இவர் வந்து கேப்டனாக இருந்தார், நீண்ட காலம் கேப்டனாக இருந்தார். இப்போ கேப்டன் கிடையாது இவர். அதிக கோல் அடித்தவர் இவர் தான். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பொறுத்துக்க வடிவில் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் வீரர்கள் இருக்காங்க, அந்த விளையாட்டு இருக்குது. அப்போ டி குகேஷ்னா யாருன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும், சதுரங்கத்து கூட தொடர்புடையவங்க. சரிங்களா? அப்போ இவர் என்ன பண்ணியிருக்கிறார், உலக சாம்பியன்ஷிப் பட்டம் பெற்றிருக்கிறாரு. இவருக்கு வந்து கேல் ரத்னா விருதுன்றது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அடுத்து ஹர்மன் பிரீத் சிங் உங்களுக்கு தெரியும். ஹர்மன் பிரீத் சிங்னாலே ஹாக்கி கூட தொடர்புடையவங்க தான், ஹாக்கி கேப்டன் தான் ஹர்மன் பிரீத் சிங். அடுத்து பிரவீன்குமார் உயரம் தாண்டுதல் கூட தொடர்புடையவங்க. இப்போ பாரா ஒலிம்பிக் நடந்துச்சு பாரிஸில், அதில் வந்து உயரம் தாண்டுதலில் தங்கம் வென்றிருக்கிறாரு. அடுத்து அபினவ் பிந்த்ரா துப்பாக்கி சுடுதல் கூட தொடர்புடையவர். அப்போ ஆப்ஷன் பி தான் சரியான ஆன்சர்.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள், எம் எஸ் சுவாமிநாதன் என்பவர் யாருன்னு சொல்லி கேட்டுருக்காங்க. ஏன்னா இப்போ இவர் வந்து இறந்துட்டார், சமீபத்தில் இறந்தவர் தான் இவர். இவர் தான் நம்ம பசுமை புரட்சியின் தந்தைன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? இவர் வந்து ஒரு அறிவியல் அறிஞர். அப்போ இவருக்கு வந்து பாரத ரத்னா விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான பாரத ரத்னா விருது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு இந்த இயரில் இவருக்கு பாரத ரத்னா விருது கொடுக்கணும்னு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அடுத்து பாரத ரத்னா லிஸ்ட் வரும்போது இந்த எம் எஸ் சுவாமிநாதன், நம்ம மன்மோகன் சிங் ஐயா அவர்கள் மறைந்த முன்னாள் பிரதமர், இவங்களுக்கெல்லாம் வந்து கொடுக்க போகிறாங்க. சரிங்களா? அப்போ இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து பாருங்கள், கார்த்திகி கோன்ஸ்வால்ஸ் அப்படின்றவங்க யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு இயக்குனர். அப்போ இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக நம்ம இந்தியா ஒரு ஆஸ்கர் விருது வாங்குச்சு அப்படின்னா இவங்களுடைய ஒரு குறும்படத்துக்கு தான். அதே மாதிரி இன்னொருத்தவங்க சரிங்களா, பார்த்தீங்கன்னா நாட்டு நாட்டு அப்படின்ற பாட்டுக்கு வந்து வாங்கியிருப்பாங்க. சரிங்களா? ஆஸ்கர் விருது ரெண்டு ஆஸ்கர் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வாங்கியிருப்பாங்க. அப்போ இது ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்குறோம். அடுத்து பாருங்கள், தர்மன் சண்முகரத்தினம் என்பவர் எந்த நாட்டினை சார்ந்தவர் அப்படின்னா சிங்கப்பூர். சரிங்களா? அப்போ சிங்கப்பூர் நாட்டுடைய அதிபர் தான் தர்மன் சண்முகரத்தினம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்த கொஸ்டின், சுரேகா யாதவ் அப்படின்றவங்க யாருன்னா ஒரு லோகோ பைலட்டு. சரிங்களா? சுரேகா யாதவ் அப்படின்றவங்க ஒரு லோகோ பைலட். அடுத்த கொஸ்டின், இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. அப்போ பாருங்கள், இதுக்கு முன்னாடி இருந்தவர் ராஜீவ்குமார், இப்போ யார் அப்படின்னா ஞானேஷ்குமார் அப்படின்றவர் தான் இந்திய தலைமை தேர்தல் அதிகாரியாக இருக்கிறார். சரிங்களா? இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் யாருன்னா ஞானேஷ்குமார் அப்படின்றவர் தான். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், அதிக தேசிய விருதுகள் பெற்ற இசையமைப்பாளர் யாருன்னா ஏஆர் ரகுமான். அதிக தேசிய விருதுகளை பெற்றவர் யாருன்னா ஏஆர் ரகுமான் தான். சரிங்களா? அடுத்த கொஸ்டின், தரம்பீர் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர் ஆவார் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. சரிங்களா? கிளப் த்ரோ அப்படின்ற விளையாட்டு கூட தொடர்புடையவர் தான் அந்த தரம்பீர் அப்படின்றவர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ஷபாஸ் ஷெரீப் அப்படின்றவர் எந்த நாட்டுடைய பிரதமர்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாகிஸ்தானுடைய பிரதமர் தான் இந்த ஷபா ஷெரீப் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இதுக்கு முன்னாடி சிந்தூர் நடவடிக்கை அப்படின்றத நம்ம பார்த்துருப்போம். சரிங்களா? ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்றது நம்ம இந்தியாவில் தீவிரவாத தாக்குதல் நடத்திருக்குது பாகிஸ்தான், அதுக்காக ஒரு ஆப்ரேஷன் தான் அந்த ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்றது. அதனால் பாகிஸ்தானோட பிரதமர் பேர் தெரிஞ்சு வச்சுங்க, பாகிஸ்தானோடைய தலைநகரம் இஸ்லாமாபாத்தை தெரிஞ்சு வச்சுங்க. அடுத்து சுசிலா கார்கி என்பவர் எந்த நாட்டுடைய பிரதமர்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. அப்போ பாருங்கள், சுசிலா கார்கி அப்படின்றவங்க நேபாளத்துடைய பிரதமர். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா சர்மா ஒலி அப்படின்றவர் இருந்திருப்பார். அவங்களுடைய ஆட்சி சரியில்லைன்னு சொல்லி இளைஞர்கள்லாம் போராட்டம் பண்ணி இடைக்கால பிரதமராக இந்த சுசிலா கார்கி அப்படின்றவரை நியமனம் செஞ்சுருக்கிறாங்க. சரிங்களா? இவர் வந்து பதவியேற்றுக்கிறாரு. அப்போ இது வந்து ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்குறோம். அப்போ நேபாளத்துடைய தலைநகர் எதுன்னு பார்த்தீங்கன்னா காத்மண்டு. காத்மண்டு பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், முக்கிய அகழ்வாய்வு நடக்க உள்ள இடங்களில் பொருந்தாதது எதுன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கடலூர், மருங்கூர்ன்றது கடலூர் மாவட்டத்தில் தான் இருக்குது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தான் சென்னனூர் இருக்குது. திருப்பூர் மாவட்டத்தில் தான் கொங்கன் நகரம் இருக்குது. விருதுநகரில் திருமலபுரம் இல்லை. விருதுநகரில் இருக்கிறது வெம்பக்கோட்டை அப்படின்றது தான் இருக்குது. அப்போ ஆப்ஷன் டி தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பிம்ஸ்டெக் அமைப்புடைய பொதுச் செயலராக நியமிக்கப்பட்ட முதல் இந்திய பெண் யாருன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. ரொம்ப முக்கியமான கொஸ்டின், எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் நம்ம பார்க்குறோம். இந்திரமணி பாண்டே அப்படின்றவங்க தான் நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க.
பிம்ஸ்டெக் அமைப்புடைய முதல் பொதுச் செயலாளராக, முதல் பெண் பொதுச் செயலாளராக இந்தியாவில் சார்ந்த இந்திரமணி பாண்டே வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கர்பூரி தாகூர். கர்பூரி தாகூர் யார் அப்படின்னா இவங்க ஒரு அரசியல்வாதி. இவருக்கு பாரத ரத்னா விருது அறிவிக்கப்பட்டிருந்துச்சு. அடுத்த கொஸ்டின், விதியின் நான்கு நட்சத்திரங்கள் அப்படின்ற நூலுடைய ஆசிரியர் யாருன்னா எம் எம் நரவானே அப்படின்றவர் தான். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், உமர் அப்துல்லா என்பவர் டேஷ் மாநிலத்துடைய முதல்வர் அப்படின்னு இருக்காங்க. அப்போ காஷ்மீர் மாநிலத்துடைய முதல்வர் தான் அந்த உமர் அப்துல்லா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதில் மாநிலம்னு வர தேவையில்ல, யூனியன் பிரதேசம்னு வந்திருக்கலாம். மாநிலம் கிடையாது, யூனியன் பிரதேசம் இல்லையா? உமர் அப்துல்லா அப்படின்றவங்க காஷ்மீர் யூனியன் பிரதேசத்துடைய முதல்வர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், எல்கே அத்வானி, விபி நரசிங் நரசிம்ம ராவ் இவங்கெல்லாம் எதனுடன் தொடர்புடையவங்க அப்படின்னா இவங்க எல்லாமே ஒரு அரசியல்வாதிகள். சரிங்களா? எல்கே அத்வானி, சரிங்களா, விபி நரசிம்ம ராவ் இவங்கெல்லாம் யார்? ஒரு அரசியல்வாதிகள். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், முப்பத்தி ஓராவது கொஸ்டின், கூற்றுகளை ஆராய்கன்னு சொல்லியிருக்காங்க. முதல் கூற்று, தேசிய நல்லாசிரியர் விருது பெற்ற தமிழர்கள் முரளிதரன், கோபிநாத் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தேசிய நல்லாசிரியர் விருதுகளை வழங்குபவர் பாரத பிரதமர்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தேசிய நல்லாசிரியர் விருதுகளை பெற்ற தமிழர்கள் இந்த முரளிதரனும் கோபிநாத்தும் தான். ஓகே. தேசிய நல்லாசிரியர் விருதை கொடுக்குறவர் யார் அப்படின்னா பாரத பிரதமர் கிடையாது, குடியரசுத் தலைவர் கொடுப்பார். அப்போ ஒன்று மட்டும் சரின்றதான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், வனிதா முத்தையா அப்படின்றவங்க யார் அப்படின்னா அவங்க ஒரு ஆராய்ச்சியாளர். வனிதா முத்தையா அப்படின்றவங்க ஒரு ஆராய்ச்சியாளர், இஸ்ரோவில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க. அடுத்தது அமர்பிரீத் சிங் என்பவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டுருக்காங்க. அமர்பிரீத் சிங் அப்படின்றவங்க ஒரு விமானப்படை தளபதி. சரிங்களா? விமானப்படை தளபதி தான் அந்த அமர்பிரீத் சிங். அடுத்து பாருங்கள், அரினா சபலெங்கா அப்படின்றவங்க ஒரு டென்னிஸ் நட்சத்திரம். அடுத்த கொஸ்டின், எனது ஆண்கள் என்ற நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அப்போ பாருங்கள், பா விமலா அப்படின்றவங்க தான், பா விமலா தேவி அப்படின்றவங்க தான் எனது ஆண்கள் என்ற நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவங்க. அடுத்த கொஸ்டின், ஐம்பத்தி ஒன்பதாவது ஞானபீட விருதுக்கு தேர்வான எழுத்தாளர் யார் அப்படின்னா வினோத்குமார் சுக்லா அப்படின்றவங்க தான். சரிங்களா? இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பதாவது ஞானபீட விருதுக்காக தேர்வான எழுத்தாளர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், தமிழக அரசின் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான ஔவையார் விருது யாருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யசோதா சண்முகரத்தினம் அப்படின்றவங்களுக்கு தான் வழங்கப்பட்டிருக்கு. அடுத்த கொஸ்டின், கூற்றுகளை ஆராய்கன்னு சொல்லியிருக்காங்க. முதல் கூற்று, சுபன்ஷா சுக்லா என்பவர் சர்வதேச விண்வெளி மையத்திற்கு சென்ற முதல் இந்தியர் ஆவார். இது சரிதான். அடுத்து ககன்யான் திட்டத்தில் தேர்வான நான்கு நான்கு பேரில் இவரும் ஒருத்தர்னு சொல்லியிருக்காங்க. இதுவுமே கரெக்டு தான். அப்போ இரண்டும் சரின்றதான் சரியான ஆன்சர். அப்போ அந்த ககன்யான் திட்டம், சுபன்ஷா சுக்லா இதெல்லாம் நம்ம கொஸ்டினாக பார்க்குறோம். அடுத்து பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான திரிவேணி என்ற ஆல்பத்திற்காக கிராமிய விருது பெற்றவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ சந்திரிகா டான்டன் அப்படின்றவங்க தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திரிவேணி என்ற ஆல்பத்துக்கு கிராமிய விருது பெற்றவங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பூர்ணிமா தேவி அப்படின்றவங்க யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இவங்க வந்து ஒரு வனவிலங்கு ஆர்வலர். பூ பூர்ணிமா தேவி பர்மன் அப்படின்றவங்க ஒரு வனவிலங்கு ஆர்வலர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், சரஸ்வதி சம்மான் விருது பெற்ற சாரி இந்த சரஸ்வதி சம்மான் அப்படின்ற விருது எந்த துறையுடன் தொடர்புடையதுன்னா இலக்கியம், இலக்கியத்துறைக்கு வழங்கக்கூடியதான் அந்த சரஸ்வதி சம்மான். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கூற்றுகளை ஆராய்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட இருபத்தி ரெண்டு மொழிகளில் சிறந்த உரைநடைகளுக்கு சரஸ்வதி சம்மான் விருது வழங்கப்படுகிறது. இது சரிதான். அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சரஸ்வதி சம்மான் விருது மகாம் ஷபாத்யாய சாது பிரதோஷ் தாஸ்க்கு வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இது சரியான்னு கேட்டிங்கன்னா இதுவுமே சரிதான். பேர் தான் ரொம்ப நீளமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோ, பார்த்துங்க. அடுத்த கொஸ்டின், அன்னலெனா பெர்பாக் என்பவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. அப்போ அனலெனா பெர்பாக் அப்படின்றவங்க ஐநா சபையுடைய தலைவர். சரிங்களா? ஐநா சபையுடைய தலைவர் தான் இவங்க. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், சீனி விஸ்வநாதன் என்பவர் எந்த துறையுடன் தொடர்புடையவர் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. இலக்கியம் மற்றும் கலை, சாரி இலக்கியம் மற்றும் கல்வி இந்த துறை கூட தொடர்புடையவங்க தான் சீனி விஸ்வநாதன் அப்படின்றவர். அடுத்த கொஸ்டின், மாநிலங்களவையோட தலைவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. இப்போ யார் அப்படின்னா ஜெகதீப் தன்கர் வந்து ஓய்வு பெற்றார். அவர் வந்து பதவி வேணான்னு சொல்லிட்டு போயிட்டார். அப்போ சிபி ராதாகிருஷ்ணன் அப்படின்றவர் தான் இப்போ இருக்கிற துணை குடியரசுத் தலைவர். அவங்க தான் மாநிலங்களவையோட தலைவராக இருப்பாங்க. அடுத்த கொஸ்டின், இந்தியாவுடைய முப்படை தளபதி யார் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. முப்படை தளபதி அப்படின்னா அனில் சௌஹான் அப்படின்றவங்க தான். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், முக்கிய நிறுவனங்களும் தலைமை நிர்வாக அதிகாரிகளையும் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நிறுவனம் அந்தாண்ட சிஇஓ, மைக்ரோசாஃப்டோடைய சிஇஓ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்ய நாதெல்லா அப்படின்றவங்க தான். அடுத்து யூடியூபோடைய சிஇஓ நீல் மோகன் அப்படின்றவங்க. சரிங்களா? அடுத்து ஐபிஎம் அப்படின்ற நிறுவனத்துடைய சிஇஓ யாருன்னா அரவிந்த் கிருஷ்ணா அப்படின்றவங்க. அடுத்து விமோ அப்படின்ற நிறுவனத்துடைய சிஇஓ அஞ்சலி சூட் அப்படின்றவங்க. அப்போ ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், தற்போதைய இந்திய ரிசர்வ் வங்கியுடைய ஆளுநர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. சஞ்சய் மல் மல்ஹோத்ரா அப்படின்றவங்க தான் தற்போதைய ரிசர்வ் வங்கியுடைய கவர்னர். அடுத்த கொஸ்டின், செய்தித்தாள்களில் இடம்பெற்ற பல்காம் பயங்கரவாத தாக்குதல் எங்கு நடைபெற்றது அப்படின்னா ஜம்மு காஷ்மீர் பகுதியில் நடைபெற்றது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின், உச்சநீதிமன்றத்தின் ஐம்பத்தி ரெண்டாவது தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்டவர் யார் அப்படின்னா பி ஆர் கவாய் அப்படின்றவர் தான் தற்போது நியமிக்கப்பட்டிருக்கிறார். அப்போ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் மிக முக்கியமான ஐம்பது கேள்விகளை நம்ம பார்த்துருக்குறோம். தொடர்ச்சியாக படிங்க, பயப்படாதீங்க. பயத்தால் எதையுமே சாதிக்க முடியாது. எழுபது கொஸ்டின்ஸ் தான் நீங்கள் ஆன்சர் பண்ண போகிறீங்க. நீங்கள் பார்த்த கொஸ்டின், படித்த கொஸ்டின்னு, உங்களுக்கு தெரிஞ்ச கொஸ்டின் தான் அந்த எழுபதுமே இருக்க போகுது. பதட்டம் இல்லாமல் பயம் இல்லாமல் நீங்கள் எழுதினாலே இந்த எக்ஸாமில் நல்ல மார்க் எடுத்துட முடியும். அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.